இன்னைக்கு என்ன பார்க்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Routine life தாங்க பார்க்க போறோம். என்னதான் வழக்கம் போல ஒரே செஞ்சுட்டே இருந்தாலும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அனுபவத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குல்ல.
ரொட்டீன்.
அப்படிதாங்க இன்னைக்குமே எனக்கு நடந்தது. காலையில எழுந்த உடனே இட்லி கடையில் உட்காந்து இட்லியெல்லாம் இறக்கி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம குழந்தைங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புறதா நம்மளுக்கு முக்கியமான வேலையா இருக்கும். அதுலயுமே குழந்தைங்க பண்ற சின்ன சின்ன லீலைகளும் ரொம்பவே சந்தோஷமா தாங்க இருக்கும். அவங்கள ஸ்கூல் வேன்ல ஏத்தி விட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலைக்கு நம்ம கவனமே போவோம்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான வேலையும் கூடாது. அதுக்கப்புறம் நான் அவங்களை ஏத்தி அனுப்பிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் இட்லி கடையில உட்காந்து இன்னைக்கு பார்சல்லாம் கொஞ்சம் நிறைய இருந்ததுனால பார்சல் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட வரவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தது. கார்த்திகை மாசம் வேறையா நிறைய பேர் வந்து மாலை போட்டுட்டு வந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து சுத்தபத்தமா இலையில தான் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அடுத்து என்ன, இட்லி எல்லாம் கொஞ்சம் அதிகமாவே இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து புதுசா வாக்கிங் போக ஆரம்பிச்சிருக்கோமா, அந்த வாக்கிங்கை கண்டினியூ பண்றதுக்காக சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டோங்க. அது நடந்து போகும்போது நம்மளுக்கு அந்த சில்லுன்னு கிடைக்கிற அந்த காத்தும் சரி, நம்ம நடந்து போகும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஒரு லேசினஸ் எல்லாமே போயிட்டு நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மைண்ட் தருதுன்னா பாருங்களேன். அதுக்காகவே நடந்து போலான்னு கூட சொல்லலாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற இயற்கை அழகு கூட அப்பதான் தெரியுதுன்னா பாருங்களேன். அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. அப்படியே ஈவினிங் ஆனவுடனே நம்ம குழந்தைங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து திடீர்னு பிரெட் ஆம்லேட் வேணும்னு கேட்டாங்களா, அதுக்காகவே வந்து அவங்களுக்கு பிரெட் ஆம்லேட் போட உட்காந்துட்டு நம்ம சுஜன் வந்து டான்ஸ் ஆடி காமிச்சு இதுக்கு சந்தோஷத்துல என்னென்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியலங்க. இந்த மாதிரி குழந்தைங்களோட குட்டி குட்டி சந்தோஷம் கூட நம்மளுக்கு ரொம்பவே பெரிய சந்தோஷமா மாறுது. அப்புறம் என்ன, என்னோட ஈவினிங் ரொட்டீனும் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி உங்களுக்கு நாள் ஃபுல்லா வேலையா இருந்தா வீடியோ கலெக்ட் பண்ணுங்க. Thank you, bye.